ஓகே. ஆ.
அப்படி இப்போ செய்ய எங்கள் கோயில் முன் வாசல்ல இருந்தாலும் இப்படி இதாண்டா இங்க கோப்படா.
துணி போட்டுதான் மறைக்கணும் உங்களுக்கு.
அம்மா இங்க பாருங்க எங்க எடுக்கிறேன்னு.
ஒரு வாட்டி சொன்னா புரியாது.
உங்களை எடுக்க இல்லை அம்மா, இங்க பாருங்க, நானா என்னதான் எடுக்கிறேன், புரியுதா? சங்கீதா எங்கட London, USA, Canada, France, Belgium, Qatar. ஒரு ரொட்டி இருக்கு, சோறு இருக்கு, பீட்ரூட் வர. காமாட்சி அம்மன் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். சூப்பராக இருக்குது. நான் உள்ளுக்கு நின்று கும்பிடுறது தான் கொஞ்சம் அவ்வளோ முதலே புக் பண்ணி முன் இதில் வரணும். எல்லாருமே இங்கே அபிஷேகம் பண்ணி பார்க்க முடியாது. காஞ்சிபுரம் புடவை கடைக்கு வந்து முதல் முதல் எடுத்த சாரி இது. ரூமுக்கு வந்தாச்சு பாருங்கள். இங்கே வடிவான ரூம் தான் இதுவும். கோயில் உள்ள கொஞ்சம் சரியான ஒரு இடைஞ்சலா அந்த அப்படித்தான் இருக்குது. கொஞ்சம் உள்ளுக்கு போயிட்டு பழமை சரியான பழமை வாய்ந்த கோயில் தானே. கண்ணம்மன் கோயில் அழகும் வருது இதில் பார்க்க. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது, எங்கள் ஊர் கண்ணகை அம்மன். சென்னையில் காலையில் எழும்பி இப்போ இந்த ஹோட்டல்லையே காலமை சாப்பாடு சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் கொஞ்சம் உடம்பு மாறி மாறி சுகமாகுது, பிறகு வெத்தமாகுது, ஓகே இருக்குது. பிறகு பாலும் தான். இட்லியும் இருக்குது, இட்லி இருக்குது, ஒனியன் தோசை. டீ போட்டு ஹோட்டலில் காலம்பை சாப்பாடு, அது பக்கத்துல எல்லாம் சுட்டு சுட்டு கொடுக்கணும்.
எனக்கு சுகர் வேணும்.
இப்போ எங்கே என்ன போகிறோம்? மதுரையா? காஞ்சிபுரம். இங்கே எந்த எவ்வளோ கிலோமீட்டர்?
இங்கே இருந்தா 70 கிலோமீட்டர்.
ஓ, 70. எத்தனை மணி எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
ஒரு 2 மணி நேரம்.
70 கிலோமீட்டர் மதுரை காஞ்சிபுரம் என்ன?
2 ஹவர்ஸ். காஞ்சிபுரம் போயிட்டு காமாட்சி அம்மனை பார்க்க போகிறோம்.
காஞ்சிபுரம் 70 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து. அப்படியே காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு உடுப்பெல்லாம் எடுத்துட்டு சாரியை எடுத்துட்டு அங்கே வந்து நல்ல சாரியல் வந்து
உடுப்பு எடுத்துக்கிட்டு சாரி நெய்யிற இடத்துக்கு போயிட்டு சாரி எடுத்துட்டு வருவோம்.
நெய்கிற இடம் பார்க்கலாமா? நெய்கிற இடம்.
ஆமாம் ஆமாம், உடுப்பு செய்கிற இடத்த பார்த்துட்டு
நெய்கிற இடத்துக்கும் பார்த்துட்டு வரலாம். 70 கிலோமீட்டர் 2 மணி நேரம் பிடிக்குது. எம்பேடு போரூர்.
நல்ல ஹோட்டலாக வேணுமா?
Saidapet metro,
Ram restaurant.
Saidapet metro station கோயில்.
வேற என்ன சிட்டிக்குள்ளே வேணுமாம்மா?
சைதாப்பட்டியா இது?
ம், சேதப்பட்ட.
அதில் போட்டிருக்குது. கிண்டி இங்கால போனால் மணப்பாக்கம். மணப்பாக்கம் மணப்பாக்கம். எங்கே பார்த்தா டிராஃபிக்காக தான் இருக்குது. பள்ளி வாசல் ஒன்று இருக்கு, வடிவான பள்ளி வாசல். இன்றைக்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 மணி ஆகுது. 32 கிராட் காட்டுது இங்கே.
அக்கா சங்கீதா
2 மணி ஆகுதுட்டு சாப்பிட போகிறோம். எந்த இடத்துல?
எடுக்க மாட்டேங்கிறாங்க. மணப்பாக்கம்.
மணப்பாக்கத்தில். மணப்பாக்கத்தில் சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். மத்தியான சாப்பாடு. இந்த மெட்ரோ இது கட்டுப்பட்டுன்னு இருக்கு, அதனால தான் இதுக்குள்ளே இப்படி இப்படி இருக்கு. இதெல்லாம் சாப்பிட போகிறோம். சங்கீதா சங்கீதா ரெஸ்டாரண்ட். வேனுக்கு மாலையெல்லாம் போட்டிருக்கு. ஆ, இதாலேயும் போகலாமா? அதான் சங்கீதா சைவ உணவகம் கிண்டி. சங்கீதா ரெஸ்டாரண்ட் வந்து எல்லா இடமும் இருக்கு எங்கட. London, USA, Canada, France, Belgium, Qatar, Malaysia, US, Hong Kong, Bahrain எல்லா இடமும் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கா. சாப்பாடு வந்துட்டுது. எங்களை சோறு தான் எடுத்துனாங்களே, சோறு. Thank you. உடஞ்சிது. கேசரியும் இருந்திருக்கு. கேசரியா இது? களி களி, ஒரு ரொட்டி இருக்கு, சோறு இருக்கு, பீட்ரூட் வர, தயிர், மோர் குழம்பு, பருப்பு, என்னக்கா சோறு கொஞ்சமாக போ. என்ன கறியலன்னு தெரியல, எல்லாம் உண்டா ஊத்துருவோம். ரசம் போல இருக்கு. ஆ? அது இல்லை, ஒரு ரொட்டியும் வந்திருக்கு. சப்பாத்தி, பப்படத்தை வைக்க ஒரு இடம் இல்லாம கூட சத்தெல்லாம் போயிட்டு வீட்டோட சாப்பிடுவோம். இப்படி சட்டியெல்லாம் கூட வருது. இது எந்த இடம்?
இது வந்து போரூர்.
போரூர். போரூருக்கு நிற்கிறேன் இப்போ. பெங்களூர் இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இங்கேருந்து 8 7 7 ஹவர்ஸ்.
அங்கதான் எங்களை இந்த யூடியூப் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிற சிறியன், இந்த யூடியூப்ல ஒரு ஃப்ரெண்ட் சிறியன்,
யார் இருக்கா? ஓ ஓ ஓ
பெங்களூர்.
போமா நேரா நேராக பெங்களூர் போயிடுவோமா?
ஆ இல்லை இல்லை, ஆஷா ஸ்ரீனிவாசன் அவாக்கு பேர்.
உச்சி பிள்ளையார் கோயில் அது தூரமே.
திருச்சி. போவோம் போவோம் நாளைக்கு.
ஆ ஓகே.
நாளைக்கு போய் உச்சி பிள்ளையார் மேலே ஏறுறோம்.
உண்மையா சூப்பர். காட்டுப்பாக்கம் காட்டுப்பாக்கம் காட்டுப்பாக்கம். நேற்று மழையோட எல்லாம் சேராக இருக்கு. அதுக்கு துர்க்கை அம்மன் கோயில். இது என்னடா?
இது பூந்தமல்லி.
பூந்தமல்லி.
ஆமாம்.
ஓ, கேள்விப்பட்டு பூந்தமல்லி என்று. பூந்தமல்லி. யாருக்கு இந்த இடங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்கன்றதை கொமெண்ட்ல எழுதுங்கோ. நான் காட்டியன் வர இடங்கள் தொடர்ந்து காட்ட இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் இடம் காட்டுவேன். பெங்களூரு 664 தர்மபுரி சைட். சின்ன சின்ன பொடிகள் எல்லாம் வேலை சார். எல்லாரும் பாட்டு பார்க்கணுமா எத்தனை நிற்கிறேன் காலேஜ் பிள்ளையெல்லாம்.
இருக்குல்ல சவிதா காலேஜ் ரைட்டில்.
ஆ
Medical medical college.
Medical college. இவர் நேரம் வர
Trichy மாதிரி இருக்கு பாருங்க.
அதுதான் கடவுளே.
யூடியூப்
அதுக்குள்ளால போவாம இதுக்குள்ளால வரீங்க வேலை.
பூரா யூடியூபர்.
ஆ வார அவுட்டமானுக்குள்ள இதுக்குள்ள வரீங்க ஹைவேக்குள்ள. 2 மணிக்கு விളിக்கிட்டாங்க என்ன?
ம்
இப்போ 4:10 ஆகுது. காஞ்சிபுரம் கிட்ட நெருங்கிட்டோம், அப்படித்தானே?
ஆமாம்.
உள்ளிட்டா காஞ்சிபுரம் என்ன? காஞ்சிபுரம் வந்துட்டோம். சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் வர 2 மணிக்கு விളിக்கிட்டாங்க. 4:30 ஆகுது கிட்டத்தட்ட. 2.5 மணி நேரம் பிடிச்சிருக்கு. சரியான ரஃபி.
காஞ்சி காமாட்சி அம்மன் டெம்பிள்.
காஞ்சி காமாட்சி அம்மன் டெம்பிளுக்கு போகிறோம். இப்போ காஞ்சிபுரம் வந்தாச்சு. சிவன் கோயில் திருத்தினமாம்.
காமாட்சிபுரம் வனமரம். காஞ்சிபுரம் வந்தோடனே கோயில் வந்துட்டு. வடிவான கோயில்கள், கடைகள். இஞ்சால ஒரு மாடை நிற்கிறார், அங்கால ஒரு மாடு.
எல்லாரும் முழிச்சுக்குங்கோ, காஞ்சிபுரம் வந்துருச்சு.
எல்லாரும் முழிச்சுக்குங்க. பார்த்தீங்க, காஞ்சிபுரம் வாசம் வந்துட்டு போல. உடுப்பு வாசம், சாரி வாசம், சேலை வாசம். என்ன காஞ்சிபுரத்தில் எத்தனை வாசம் சொல்லு. இந்த ரெண்டு குட்டிஸ் வடிவம் ஏறி இருக்கணும் பழக்கம் போல. என்ன கடவுளை கவனம். மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. காஞ்சிபுரம் மெயின் ரோட்டா. இது என்ன இடம்?
கோயில் காமாட்சி அம்மன். ரைட்டில் தான் காமாட்சி அம்மன் கோயில்.
இங்கால காமாட்சி அம்மன் கோயில். ஓகே, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். இங்கால ஒரு கோயில் இருக்கு. காஞ்சிபுரம் காஞ்சி காமாட்சி அம்பாள் தேவஸ்தானம், காஞ்சிபுரம்.
நான் வெளியே இருந்தேன்.
பூ விற்கிறா ஒரு முழம் 40 ரூபா.
ஓம் சக்தி தேவி காமாட்சி.
கோயிலுக்கு
வேற ஒண்ணும் இல்லப்பா, வந்து கூட உனக்கு காசே.
எவ்வளோ வடிவாக இருக்கு. நீங்க வர வர ஓடியண்டே இருக்கு. காலை கழுவிட்டு அப்படியே கோயிலுக்கு போகிற மாதிரி. இந்த வில்வ மரமாம் இது பாருங்க. இது பழம் எல்லாம் பழுத்திருக்கு. இப்படி எப்படியோ கோபுரம் உள்ளுக்கு போய் எடுக்க இயலாது. சரியான இருட்டாம் இந்த கோயில். அந்த அபிஷேகத்துக்கு அப்படியே பார்த்துன்னு வெளியே வர வேண்டியான். சரி பாருங்க, கோயிலில் தூணுகள் எல்லாம் இருக்குது. அங்கே ஒரு கோபுரம் இருக்குது. இல்லை நிறைய தூணுகள் கட்டி உள்ளுக்கு செய்திருக்கணும். எங்கட கோயிலுமே உள்ளுக்கு எடுத்தோன்னா உள்ளுக்கு போயிடாது. எல்லாத்துக்குமே ஒரு கம்பியல் போட்டு ஒரு கோயில் ஃபுல்லாக கம்பியல் லைன் அடிச்சிருக்கு. இங்கே வந்து கூடுதல் ஆக்கள் இருக்கிறபடியா அப்படி இருக்குதோ தெரியல. வில்வ மரத்துக்கிட்ட ஒரு படம் மடங்களேன். வில்வ மரத்தில் பறவையிலெல்லாம் நிற்கணும். இதில் தான் வில்வ மரம் ஆப்பிள் காய்மை, ஆப்பிள் காய்மை காய்ச்சிருக்கு. இதில் இல்லை தான் சிவனுக்கு பூசைகள் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லுவினோம். நாங்கள் இப்போ 5 மணி ஆகுது. கொஞ்சம் வெளிச்சம் இருட்டி என்று போகுது. வடிவாக இருக்குது கோயில். எல்லாமே வெள்ளை கோபுரம்.
கோயில் இது.
800 வருஷம் அதால தான் கேட்குறேன். வேறு வருங்க வர.
மகா பெரியவர் ஆதிசங்கராச்சாரியார் அவர் மூலியமாக இந்த கோயில் இயங்கப்படுது. ட்ரஸ்ட் அவங்களுடைய இதுதான்.
இந்த எப்படி போகிறது?
இந்த கோயில் கட்டி 800 வருஷம் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆதிசங்கராச்சாரியர் அவங்களுடைய இதுதான் இது. இப்போ 4வது தலைமுறை இந்த கோயிலை வந்து இப்போ பார்த்துட்ருக்காங்க. அக்கா ஃபோன் ஒரு கோயில் 6 வருஷம் ஆகுது. இப்போ
இந்த தூண் எத்தனை தூண் இருக்கு முழு?
இவங்க இந்த தூண்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இந்த கோயிலை சுற்றி மட்டும் ஒரு 110 120 சம்திங் அவ்வளோ இருக்கும்.
என்ன பார்த்தாலும் கூட இருக்குமோ?
இந்த கோயில் வந்து சிவன் கோயில், அம்மன் கோயில்.
இங்கால சிவன் கோயில்.
இங்கே காசி விஸ்வநாதர் இருக்கார். இங்கே
சிவன்
காசி விஸ்வநாதர் கையில் இப்போ உள்ளக்க அம்மன், உள்ளக்க வந்து வாராகி அம்மன். இங்கே இந்த கோயிலை சுற்றி அம்மன் ஒரு 4 அம்மன் இருக்காங்க. அம்மனுக்கு பக்கத்துலேயே இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காசி விஸ்வநாதர்.
பக்கத்து.
இந்த கோயிலில் ஒரு சிவன் கோவில். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ 4:30 அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த அபிஷேகம் முடிகிறதுக்கு எப்படியும் உங்களுக்கு ஒரு 1 hour ஆகும்.
ஓ, இவ்வளோ பேரும் அதை பார்த்தண்டே போகலாம் வழியே நிற்கல அது.
6 o'clock அப்புறம் தான் கொஞ்சம். ஆமாம், அபிஷேகம் அந்த 4:30 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த அரை மணி நேரம் 45 நிமிஷம் அபிஷேகம் நடக்கும்.
ஓகே.
அந்த அபிஷேகத்துக்கு மட்டும் பார்க்க முடியும். திரும்ப பிரேக் பண்ணிட்டாங்கன்னா அலங்காரம் நடக்கும். அலங்காரம் ஒரு 3/4 மணி நேரம் நடக்கும். அது முடிஞ்ச பிற்பாடு தான் உங்களுக்கு தரிசனம் ஸ்டார்ட் ஆகும். கரெக்டாக 6 மணிக்கு அப்புறம்.
6 மணி தரிசனம் பண்ணால் 8:30 9. இவங்க வந்து காஞ்சி காமாட்சி அம்மன். இப்போ நீங்கள் பார்த்தது இந்த கோயிலுக்கு பின்புறம் வந்து ஆதி காமாட்சி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க.
ஓ
அந்த அம்மனை தான் சாந்தப்படுத்தி இங்கே உட்கார வச்சுருக்காங்க. மகா பெரியவர், நீங்கள் ஒரு பெரியவர் பார்த்தீங்களா உள்ள சிலையை, அவர் மூலியமாக தான் அவர் வந்து யாகம் அப்பயே யாகம் நடத்தி கோவமாக இருக்கிற அம்மனை வந்து சாந்தப்படுத்தி இங்கே உட்கார வச்சுருக்காங்க.
ஓ
இவங்களுடைய பேர் வந்து காஞ்சி காமாட்சி. இந்த கோயில் பின்னாடி இருக்கவங்க பேர் வந்து ஆதி காமாட்சி அம்மன். டைம் இருக்கக்கூடாது, ஸ்கூல் டைம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி டயத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துடலாம்.
இது தேனியா?
ஆமாம், இது பஞ்சகங்கை. இது அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, இங்க வந்து அந்த தீர்த்தமாடுறது அப்படி இருக்கா?
ஆ இருக்கே.
நல்லா அதில் சாமி வச்சு தானே என்ன?
இது தெப்ப திருவிழா நடக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவை தெப்ப. இப்போ இல்லை, பங்குனி மாதத்தில் நடக்கும். அது
எத்தனை கோபுரம் இருக்குதுல?
4 கோபுரம். மதுரை மீனாட்சி அம்மனில் 4 கோபுரம் இருக்குல்ல, அதே மாதிரி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் இவங்க 4 கோபுரம் இருக்குது.
ஓ
பவுனா செய்திருக்கு நடுவே.
ஆமாம்
தங்கமா? தங்கம் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தங்கம் தான் இது. 4 கோபுரம் இருக்குது.
ரெண்டு தங்கத்தை வச்சிருக்கோம்.
அது மகா பெரியவர் அவர் இருக்க, அவருடைய இருக்கிற சிலையும் அம்மனுடைய இருக்கிற சிலையும் பவுன் அந்த இதில் தான் இருக்குது உங்களுக்கு.
அப்போ அந்த அதுகளையும் சேர்த்தா சொல்றீங்க. நான் நாலு இல்லை வெளியில சுத்தி வேற இருக்கிற எல்லாம்.
ஆமாம், அதுதான் வெளியே இருக்க, நம்ம வெளியே இருக்க சுற்றி தான் நான் 4 சொல்கிறேன். உள்ளக்க வந்து அது அது சின்ன சின்னது தானே உங்களுக்கு உள்ள.
ஓ நாலு.
ஆமாம், 4 வரும். மதுரை மீனாட்சி அம்மனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும். இவங்க வந்து காஞ்சி எல்லாம் சிஸ்டர்ஸ் தானே இவங்கெல்லாம்.
எங்களோட ஊர்ல இனி இப்படியே போறதா இல்லாட்டி
இல்லை இப்படி வாங்க, சுற்றிட்டோம், பாதியாக போக முடியாது, சுற்றிட்டு போயிடலாம்.
இல்ல விருப்பம்.
இது என்ன சொல்லுவீங்க உங்களோட ஊர்ல இந்த பூவை?
இப்போ வந்து இது இந்த பூ இது.
தேமா பூ சொல்லுவாங்க.
ம்,
இங்கே பார்க்க வடிவா இருக்கு.
அங்கே நில்லுங்க, மொபைல் கொடுங்க, நான் எடுக்கிறேன். ஓகே. ஆ
இல்லை நான் கதைக்கு கோல்டு எல்லாமே இருக்கு. இதுதான் வைக்கணும். சரி, இங்கேருந்து பார்க்க அந்த மாதிரி வடிவாக இருக்குது.
வீடியோ.
இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். சூப்பராக இருக்குது. நான் உள்ளுக்கு நின்று கும்பிட்றது தான் கொஞ்சம் அவ்வளோ குக்கிங் அதெல்லாம் புதுசாக இருக்குது. இங்கே வந்து அப்படித்தான் நான் புதுசாக இந்த நான் நினைக்கிறேன். நீங்கள் சனம் அவ்வளோ கூடான ஆட்கள்ன்றபடி அப்படி ஒரு சிஸ்டமாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு லைனுக்கு ஒவ்வொரு லைனுகளுக்கும் இங்கே காசு கட்டித்தான் ஒவ்வொரு லைன். கோயில் உள்ள கொஞ்சம் சரியான ஒரு இடைஞ்சலா அந்த அப்படித்தான் இருக்குது. உள்ளுக்கு போயிட்டு பழமை சரியான பழமை வாய்ந்த கோயில் தானே. அப்போ எல்லாரும் நின்று கும்பிட்ற மாதிரி சிஸ்டம் இல்லை. அதால் அப்படி கட்டுப்படுத்தி கம்பியெல்லாம் அடித்து வச்சிருக்கணும். இந்த தேமா பொண்ணை வடிவாக பூத்துருக்கு பாருங்க. வா, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நாலு பக்கமும் கோபுரத்தோட எங்களோட கிட்டத்தட்ட எங்களோட கண்ணியம்மன் கோயிலோட அழகும் வருது இதில் பார்க்க. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. எங்கள் ஊர் கண்ணகை அம்மன். இது என்ன சாமியா இதுக்கா?
அம்மன்
ஆ, அம்மன் கோயில். இது அம்மன் இருக்கா, அதையும் பார்ப்போம். இதில் ஒரு அம்மன் இருக்கிறாவா? நல்ல பேர் பால்.
நானும் போயிட்டு வந்து போயிடலாங்க.
நான் பேரை கேட்டேன் நான். அது இது அரச மரம் வேப்ப மரமும் உண்டா நிற்குது.
வேப்ப மரம், அரச மரம் ரெண்டும் கலந்து.
அரச கலந்து நிற்குது. வேம்பும் அரசும்.
எங்களோட ஊர் மாதிரியே இருக்கு.
ஆ, எனக்கும் அதான் ஞாபகம் வருது. காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம்
அம்மா இல்லை, அந்த வழி இன் எக்ஸிட் ஒரே வழி தான்.
இதுக்கு வந்து உள்ளுக்கு எடுக்கலாது. எங்கட கொழும்புல இருக்கிற இந்த கருங்கல்லால் கட்டின திருக்கோணேச்சரம் மாதிரியே இருக்குது.
கிளி புறா நிறைய
தேமா பூவில் சிகப்புண்டு நினைக்கிறேன் பாருங்க, சிகப்பு கலர். கிளி எங்கேயோ கத்துற. அது கோபுரத்துக்குள்ளே இருப்பினா நிறைய பேர் கோபுரத்துக்குள்ளே இருப்பினா. இந்த இந்த போயில இந்த போயில. ஆ, பச்சை கிளி அந்த அந்த மேலே லைட்டில் பாருங்க, போஸ்டில் பச்சை கிளி பார்த்துனீங்க?
நிறைய இருக்கு. வந்தா உட்காந்து.
பச்சை கிளி, இந்த பச்சை கிளி போஸ்ட்டுக்கு மேலே பாருங்க லைட். இப்போ நான் கோயிலை சுற்றி தான் எடுத்துக்கிறேன், உள்ளுக்கு எடுக்கையில். நல்லா சரியான பழமை வாய்ந்த கோயில், நல்லா அழகாக இருக்குது. உள்ளுக்கு இருக்கிற சாமி தான் இப்படியே பார்த்தீங்கன்னது. அங்காள ஊர் கோயிலுக்குள்ள கோபுரம். இதை ஒன்றும் செய்யாதானே ஆக்கள்.
அன்னைக்கு வந்து இல்ல மேல கோயில எடுமா, அண்ணாண்டு போய் எடுமா.
நான் கோயில் எடுக்கிறேன், கோயிலை தான் எடுக்கிறேன்.
கோயில் அண்ணாண்டு போய் நின்று எடு. அப்படி போ,
கடவுளே,
போ, அப்படி போய் எடு.
அப்படி இப்ப செய்ய எங்க கோயில் முன் வாசல்ல இருந்தாலும் இப்படி இதாண்டா இங்க கோப்படா.
தெரியாதா? துணி போட்டுதான் மறைக்கணும் உங்களுக்கு.
அம்மா இங்க பாருங்க எங்க எடுக்கிறேன்னு.
ஒரு வாட்டி சொன்னா புரியாது.
உங்களை எடுக்க இல்ல அம்மா, இங்க பாருங்க, நானா என்னதான் எடுக்கிறேன் புரியுதா? உங்களை எடுக்க இல்ல, கவரை இங்க நிக்குது. கடவுளே.
உடுப்பு கடை காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுர பட்டு சாரிகள் வேட்டியல். காஞ்சிபுரம் புடவை கடைக்கு வந்து முதல் முதல் எடுத்த சாரி இதுவும் காஞ்சிபுரம் சாரி. சரியான விலை தான் இங்கே வந்து எங்களுக்கு விலை தான். நான் ஆசைப்பட்டு ரெண்டு சாரி கடைக்கு வந்துட்டு போகக்கூடாதுன்ட்டு ரெண்டு சாரி எடுத்திருக்கிறேன். இருக்கு கலர் நல்ல கலர் சாரி கடை. காஞ்சி ஜெயா ஜோதி சில்கில் எடுத்த நாங்கள். காஞ்சிபுரம் தக்காளி வெங்காயம்.
கோயில்
சித்திரபுத்திர சித்திரபுத்தர் சித்திரகுப்தர் பூனா சித்திரகுப்தர்.
சித்திரகுப்தர். ஆமாம், இறங்கு.
சாப்பிட வந்தோடனே பிள்ளையார் பாரு. நான் சாப்பிட இட்லி எடுங்க. மூன்று சம்பல் வந்திருக்கு. சாம்பார் அது என்னது வேலை செய்கிறா? ஓ பொறுங்க. சாப்பாடு என்ன சொல்றது, சில்லி பரோட்டா இது ரைத்தா வந்துருக்கு. நான் குறைப்பா சாப்பிடணுமெண்டு கண்ணால் சாப்பிடலண்டு பார்ப்போம். ஒன்றும் செய்யாமல் இருந்தால் சரி கடவுளே. சில்லி பரோட்டா கொத்து ரொட்டி டேஸ்ட்லாம் வருது. கொத்து ரொட்டி மாதிரி ஓகே. சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கு தயிருக்கு நல்லா இருக்கு. வந்து நாங்கள் மதுரைக்கு போக இருந்த நாங்கள் லேட் ஆகிட்டுது. அதோட இங்கேயே தங்குறோம். நாளைக்கு மதுரைக்கு போகிறோம். இதான் நாங்கள் இன்றைய தங்க போகிறோம் ஹோட்டல்.
பாப்பா உள்ளுக்கு போய் நல்ல ஈச்ச மரம் ரொம்ப நல்ல வடிவாக இருக்குது. பூவெல்லாம் பூத்து, தேமா பூவெல்லாம் பூத்துருக்கு. பார்ப்போம் உள்ள போகிறதா? உங்களோட நம்பர் போட்டிருக்குதுல, உங்களோட நம்பர் போட்டிருக்கு என்ன?
ம்.
அதையும் எடுத்து ரூமுக்கு வந்தாச்சு. பாருங்கள், இங்கே வடிவான ரூம் தான் இதுவும். இதில் 2 ரூம் எடுத்திருக்கு. இப்போ நாங்கள் 4 பேர், ஒரு ஆள் வந்து போயிட்டா ஸ்ரீலங்கா. ஓகே, வடிவாக இருக்குது. டிவி இருக்குது. இங்கே எல்லாம் டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இது அடுத்த ரூம். ஓகே, இது இங்கே ரூம் டாய்லெட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். காஞ்சிபுரத்தில் இந்த காஞ்சிபுரம் சீலையோட நிற்கிறேன். காஞ்சி காமாட்சி பேக்கோடையே திரிகிறேன். இன்றைக்கு காலை சனிக்கிழமை 9ஆம் தேதி. அப்போ 7 மணிக்கு 23 கிராட்டில் நிற்கிது. இப்போ நாங்கள் திருச்சி போயிட்டுருக்கோம். என்னென்ன திருச்சிக்கு போயிட்டுருக்கோம். எத்தனை மணி தேலம் திருச்சி இங்கேருந்து? காஞ்சிபுரத்துலேருந்து திருச்சி 5 படுத்தியாலமா திருச்சி போயிட்டுருக்குறோம். பாப்போம், விடிய 7 மணிக்கு வலிக்கிட்டு அப்போ இன்றைக்கு ஃபுல்லாக வெயில் தான், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது காஞ்சிபுரம். இனி நாங்கள் திருச்சி போயிட்டுருக்குறோம். காஞ்சி காமாட்சி பார்த்தாச்சு. லாஸ்ட்.